நூறு வருஷத்துக்கு பிறகு நம்மளோட YouTube சேனல்ஸ், நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லாம் என்ன ஆகும்? என்னோட தாத்தா ஃபோட்டோ தான் நான் பார்த்துருக்கேன். எங்கள் தாத்தாவோட தாத்தாவோட ஃபோட்டோவை நான் பார்த்தது கிடையாது. இன்னும் ஒரு நூறு, இரநூறு இல்லது முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களால அவங்களுடைய தாத்தாவோட ஃபோட்டோவையோ தாத்தாவோட வீடியோவையோ கூட பார்க்க முடியலாம். பாட்டிகளுடைய இன்ஸ்டாகிராம் இடுப்பு டான்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அப்போ என்ன நடக்கும்? எங்கள் தாத்தாவோட YouTube சேனல் பார்த்துருக்கியா அப்படின்னு காட்டுவாங்க. எங்கள் கொள்ளு பாட்டி பண்ண ரீல்ஸு டூ மில்லியன் லைக்ஸ் வாங்கியிருக்கு தெரியுமான்னு யாரோ ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பையன் தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட காமிச்சு பேசிக்கிட்டு இருப்பான். ஆமாம், உங்கள் தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு பதிலுக்கு அவன் கேட்டான்னா, எங்கள் தாத்தா வெறும் கமெண்ட் தான் பண்ணிட்டு இருந்தாருமா. இதில் நீங்கள் என்ன வாழ்க்கையில் சாதிச்சிங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நான் பேசலை. இந்த ஆன்லைன் ப்ரெசன்ஸ் இருக்குல்ல, இது ஒரு முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பழைய வீடியோக்களை, இந்த பழைய மனிதர்களை அந்த ஃப்யூச்சர் மனிதர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தா நம்ம தான் இந்த டிஜிட்டல், இந்த ஆன்லைன் ப்ரெசன்ஸோட ஆதாம் ஏவாள்னு நினைக்கிறேன்.
அடியே என்ன காரியம்டி பண்ணி வச்சிருக்க?
ஆனால் கண்டிப்பாக தன்னோட கொள்ளு பாட்டியை பார்த்து சொல்லு விடுற ஒரு ஜென்ரேஷன் கண்டிப்பாக உருவாகும். அதுக்கான எல்லா அடித்தளத்தையும் நம்ம கொள்ளு பாட்டிகள் பாட்டிகள் அட் ப்ரெசன்ட் இப்போ நடத்திக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் யோசிக்கும் போது இன்னொரு விஷயமும் கிராஜுவலாக சிந்தனைக்கு வந்தது. ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் என்னோட YouTube சேனலோட உரிமை, அதனுடைய ஓனர்ஷிப் அது என்கிட்ட இருக்குமா இல்லை வேறு யாருக்கிட்டையாவது போயிடுமா? chat gpt யில் போய் சிம்பிளாக கேள்வி கேட்டேன். அதற்கான சாத்தியங்கள் எதுவுமே இல்லை இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிடுச்சு. If possible இந்த வீடியோவை ஒரு இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சிலையோ இல்லை ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சிலையோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவோட ஓனர்ஷிப் என்கிட்ட இருக்கா இல்லை யார்கிட்ட இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.